உண்டியல் குளிக்க ஒன்றும் செய்யறதுக்கு வக்குல. வாய் மட்டும் சென்னையில் ஆரம்பிச்சு காஷ்மீர்ல போய் நிக்குது வாய். அண்டா வாய்க்காரி வந்துடுற, அதையெல்லாம் செய்யறதுக்கு துப்பு இல்ல. வந்துட்டா பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்துட்டு அண்ணாமலை அதே பண்ணினாரு, அண்ணாமலை இதே செஞ்சாரு. நீ இல்லடியே, ஒன்னே மாற எத்தனை ஈன பிறவிகள் வந்தாலும் அண்ணாமலைய அசைக்கவே முடியாதுடி. ஆபாச வீடியோவும் அண்ணாமலையும் செக்ஸ் அண்ணாமலை இன்னைக்கு ட்ரெண்டு நம்பர் ஒன்னு இதாத்தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறா. அடி ஈர வெங்காயமே, நீ எல்லாம் வந்து மங்கையராய் பிறப்பதற்கு தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச பீட நீ. நீ பெண் குலத்துக்கே அவமானம், சரியா? இங்க பாரு ஆமணி பச்சை, உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திருவேன், மரியாதை இருந்துக்கோ. நீ எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ட்ரையல் தான் இது. அடுத்தது கிளைமேக்ஸ் நேரடியா சென்னைக்கு வரு. அண்ணாமலையோட அக்காவா வந்து கிளைமேக்ஸ்னு உனக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன் நான். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜாரி ஆமணி பஸ்ஸு சுந்தரவள்ளிக்கு தான் இந்த பதிவு. ஏண்டி மானம் கெட்டவளை ஈர வெங்காயமே, உனக்கு எத்தனை பூர் கொடுத்தாலும் நீ திருந்தவே மாட்டியா நீ? நான் கேட்குறேன் நான். அதாவது கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி அண்ணாமலை அவர்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை பெயரை கெடுக்கும் வகையில இவ ஒன்று வீடியோ பேசியிருக்கிறா. அந்த வீடியோவில் என்ன பேசியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபாச வீடியோவும் அண்ணாமலையும் செக்ஸ் அண்ணாமலை இன்னைக்கு ட்ரெண்டு நம்பர் ஒன்னு இதாத்தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறா. அப்போ என்னடா இது இப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ள போய் சர்ச் பண்ணி பார்த்தா அஞ்சு வயசா பிரயோஜனம் இல்லை அந்த வீடியோவில். அந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தை எப்படி உரிச்சோம்னா தோலுகள்லாம் அப்படியே கிடக்கு. அந்த மாதிரி இந்த ஈத்தரை இந்த பஜாரி சுந்தரவல்லி ஆமணி பஸ்ஸு அந்த மாதிரி பேசியிருக்கிறா. ஏண்டி நீ திருந்தவே மாட்டியா நீ? நீ இல்லடியே, ஒன்னே மாற எத்தனை ஈன பிறவிகள் வந்தாலும் அண்ணாமலைய அசைக்கவே முடியாதுடி, சரியா? நான் ஒன்று கேட்குறேன், அண்ணாமலை நடுங்கினார், அண்ணாமலை பயந்து கொண்டார், அண்ணாமலை நடுங்குகிறார். ஏன்னா அறுபது வீடியோ இருக்குதாமா. அந்த அறுபது வீடியோ வெளியில வந்துருச்சு அப்படின்னா அண்ணாமலை நடுங்குறாராம. ஆ அப்படியா? ஏனாமணி பஸ்ஸு என் தம்பி அண்ணாமலை வந்து வெளியில வீடியோ வந்துருன்னு சொல்லி நடுங்கிட்டு உட்காந்துட்டு இருக்குதா? மடியில கனம் இருந்தா தாண்டி பயப்படணும். குறுகிய காலத்திலேயே இந்த இளம் வயசுல எல்லா மூத்த அரசியல்வாதிகளுக்கும் எழுபது எழுபது ஆண்டு ஆட்சி செய்த திராவிட கட்சிகளுக்கு டப்பு கொடுத்துட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இன்னைக்கு என் தம்பி போயிட்டு இருக்கிறாரு. அவருடைய வளர்ச்சிக்கும் அவருடைய புகழுக்கும் எத்தனையோ கெட்ட பேரு, எத்தனையோ அவதூறு, எத்தனையோ வந்து கெட்ட பெயர்களை உருவாக்கி எப்படியாவது அரசியல் இருந்து அவரை ஒதுக்கணும்னு நினைச்சு என்னென்ன பண்ணுனீங்க. நீ மட்டும் இல்லடி ஆமணி பஸ், எத்தனையோ கட்சிக்காரங்க இது பண்ணாங்க. ஆனா எல்லாத்தையும் சர்தார் வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தன்னுடைய இதயத்தை இரும்பாக்கிட்டு அத்தனை அவதூறுகளையோ தமிழ்நாட்டு மக்களுக்காக அத்தனை அவ பெயர்களையோ கெட்ட பெயரையோ எடுத்துட்டு தமிழ்நாட்டு மக்களின் நலனே தன்னுடைய உயிர் மூச்சுன்னு நடைப்பயணம் பண்ணிட்டு இருக்கிற ஏன் தம்பி அண்ணாமலை பத்தி பேசுறியா? அடி ஈர வெங்காயமே, நீ எல்லாம் வந்து மங்கையராய் பிறப்பதற்கு தவம் இது தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடி இருக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச பீட நீ, நீ பெண் குலத்துக்கே அவமானம், சரியா? இங்க வேற அண்ணாமலை அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைய வந்து இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாருன்னு சொல்லி என் தம்பி அண்ணாமலையினுடைய பெயருக்கு களங்கத்தை உண்டு பண்ணினா அப்புறம் ஆமணி பச்சை ஆமணி பச்சை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திடுவேன். மரியாதை இருந்துக்கோ. நீ எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. உன்னையெல்லாம் வந்து பேசி அந்த அளவுக்கு பெரிய ஆளாக்க நானும் விரும்பல. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்கிற, ஜல்ஜா கட்சிக்கு பால் என்னது பாலியல் தொழிலுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைவன் அவருதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறியா? ஆ, நான் பேச ஆரம்பிச்சோம்னா வேற மாதிரி பேசிடுவேன், சரியா? நாகரிகம் கருதி மரியாதையா பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிற, சரியா? அப்படியா? என் தம்பி வந்து அப்ப அதுக்கு தலைவனா இருந்ததை நீ பாத்தியா? நீயே என் தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சியில வந்து ஜல்ஜாலாம் நடக்கிறது இல்ல, பாஜகவுல மட்டும்தான் நடக்குது. ஆ, ஏன் உங்க உண்டியல் குலுக்கிங்க, உங்க கட்சி ஒழுக்கமா இருக்குதா? உங்க கட்சி ஒழுக்கமா இருக்குதான்னு கேக்குறேன் நானு, சரியா? அதே மாதிரி இப்ப நான் கேக்குறேன், அது எப்படிடி நீ வந்து சங்கிக, அதாவது காவியில் இருக்கக்கூடிய ஆண்களையே வந்து நீ குறி வச்சிட்டு இருக்கிற? ஒரு ஒரு ரெண்டு வருஷம் அநேகமா ஒரு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ராம ரவிக்குமார் எங்களது சகோதரர் ஒரு விவாத மேடையில, நான் மதுரைக்காரி நான் மதுரைக்காரி உன்னை நான் அதே செஞ்சிருவேன், நான் இதே செஞ்சிருவேன், நீ சொன்னதை நான் வந்து வீடியோவில் சொல்ல மாட்டேன், நீ என்ன பேசுனேங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டியா? அடுத்தது அண்ணாமலையா டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிற நீயே. அடியே இப்ப நான் சொல்ற நல்லா கேளு. மதுரைக்காரி மதுரைக்காரி நான் பச்சை தமிழச்சின்னு சொல்றியல்ல, ஒரிஜினல் பச்சை தமிழச்சி நான் தாண்டி, சரியா? இப்ப நான் சொல்றேன், மதுரைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது, மதுரைக்குன்னு ஒரு பெயர் இருக்குது, மதுரைக்குன்னு ஒரு புகழ் இருக்குது. மதுரைக்காரங்க பாசத்துக்கு பேர் போனவங்க. அந்த மதுரைக்கு களங்கத்தை உண்டு பண்ற கூடிய பஜாரிடி நீ, சரியா? இங்க வர பாத்துடலாமா? இறங்குறியா? தில் இருக்கா? திறன் இருக்கா? நீ உண்மையான பச்சை தமிழச்சியா இருந்தீனா இறங்குடியே இறங்குடியே களத்துல நேருக்கு நேரா பாப்போம் நம்ம, சரியா? அதையெல்லாம் செய்யறதுக்கு துப்பு இல்ல. வந்துட்டா பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்துட்டு அண்ணாமலை அதே பண்ணினாரு, அண்ணாமலை இதே செஞ்சாரு அப்படின்னு சொல்றியே. நான் பேச ஆரம்பிச்ச அப்படின்னா நீ எல்லாம் தாங்க மாட்ட, சரியா? சும்மா இந்த வெறு வாய் சவுடாலெல்லாம் விடாதடியே. பத்துக்கு பத்து ரூம்ல பேசுற உனக்கே தன்னை தெனாவட்டு இருக்கால. மக்களோட மக்களா பயணம் பண்ணி களத்துல நேருக்கு நேரா ஜான்சி ராணியாகவும் வேலு நாச்சியாராகவும் குயிலியாகவும் வள வந்துட்டு இருக்கிற அண்ணாமலையோட அக்காவா வந்திருக்கிற எனக்கெல்லாம் வந்து எத்தனை தெனாவட்டு இருக்குண்டிய. ஏண்டிய நீ வந்து ஏன் தம்பி அண்ணாமலையை பத்தி பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறியா? நீயே என்னடி தமிழர்களுடைய நலனை பத்தி பேசிட்டு இருக்கிற? இந்த வெள்ள நிவாரண பணியில வந்து அத்தனை வெள்ள சேத பெருக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சென்னையிலையும் சரி, தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஆஹ் இது திருநெல்வேலியில மக்கள் எல்லாம் அவதிப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பாஜக தாண்டி முதல்ல களத்துல இறங்கி மக்கள் சேவையை மகேசன் சேவைன்னு சொல்லி மக்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆளுகின்ற மத்தியில் இருக்கக்கூடிய எங்களது பாரதத்தாய் ஈன்றெடுத்த தவ புதல்வர் மோடி அவர்கள் தலைமையில தூத்துக்குடியில வந்து மக்களை காப்பாத்துறதுக்கு அத்தனை பேர் வந்து இறங்கி இருக்கிறாங்க. அஹ் அதையெல்லாம் வந்து உனக்கு சொல்றதுக்கு இது இல்ல. நீ என்னடி கொடுத்த, நீ என்னடி கொடுத்த? தூத்துக்குடிய பத்தி பேசுறதுக்கும் அண்ணாமலை களத்துல இறங்கி போட்டோ ஷூட் எடுத்தாருன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறியே. அதே மாதிரி திருநெல்வேலி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்களை பத்தியும் பேசுறியே. இவங்களை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு அருகதையே கிடையாது, சரியா? அவங்க எல்லாம் அரிசி கொடுத்தாங்க, மக்களுக்கு பாய் கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, தங்களால் முடிந்த உதவிகள் அனைத்தையும் வந்து மக்களுக்கு செஞ்சாங்க. நீ வந்து சென்னையில ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ஒரு பால் பாக்கெட்டு இதெல்லாம் கொடுத்தியா? இதையெல்லாம் செய்யறதுக்கு துப்பு இல்ல. வந்துட்ட அண்ணாமலை இப்படி போனாரு, அண்ணாமலை அதே செஞ்சாரு, அண்ணாமலை இதுதான் அப்படின்னு என்ன சொல்லியிருக்கிற? இது மெயின் பிக்சர். என்னது கண்ணா அண்ணாமலை, இது ட்ரையல் தான், மெயின் பிக்சரு இனிமேல் தான் வருன்னு. ஆ ஆமணி பஸ் நான் பேசுறது நீ ட்ரையல் தான் இது. அடுத்தது கிளைமேக்ஸ் நேரடியா சென்னைக்கு வரு, அண்ணாமலையோட அக்காவா வந்து கிளைமேக்ஸ்னு உனக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன் நான். சரியா? முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படின்னா நேருக்கு நேரா சந்திச்சு நீ பேசின கருத்துக்கு பதில் கருத்து நான் சொல்ல போறேன். இதை சந்திக்கிறதுக்கு உனக்கு திராணி இருக்கா? தில் இருக்கா? தைரியம் இருக்கா? தெம்பு இருந்தா பேசு, இல்லையா வாய அமைதியா இரு. அண்ணாமலைய பேசுனா தான் உனக்கு சாப்பாடு. ஒன்னே மாற எத்தனை ஈத்தரைக, எத்தனை ஈர வெங்காயங்களோ, எத்தனை ஆமணி பஸ்ஸுகளோ, எத்தனை வேறு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணாமலை அவர்களுடைய ஒழுக்கத்தை பத்தி அவருடைய பேருக்கு கலங்க விளைவிக்கிற வகையில கடைசி ஆயுதம் செக்ஸ், ஆபாச வீடியோ, இந்த உருட்டி கலர் கலரா ரீல் சுத்துறது, இதெல்லாம் வந்து ஆமணி பஸ்ஸோட வச்சுக்கோ. இந்த கலர் கலரா ரீல் சுத்துறதெல்லாம் நாங்க எப்பவோ வாத்தாச்சு. சரியா? எவனுக்கும் பயப்பட மாட்டோம். மடியில கனம் இருந்தா தாண்டி நாங்கெல்லாம் பயப்படணும். என்ன ஆமணி பஸ் உனைய மாற ஒளிஞ்சுக்குவோன்ட்டு இருக்கிறியா? மரியாதையா இருந்துக்கோ. அதே மாதிரி நான் சொல்றேன், தூத்துக்குடியில வந்து நான் கேட்குறேன், நீங்கெல்லாம் உண்டியல் குடுக்காம அமௌண்ட் எல்லாம் அப்படியே டைரக்டா வாங்கிட்டு போயிருக்கிறியா? உனக்கெல்லாம் உண்டியல் குலுக்குனா தாண்டி காசு, அதை வச்சு தாண்டி இத்தனை வாய் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிற அடி ஈர வெங்காயமே ஆமணி பஸ்ஸ. சரியா? என் தம்பியினுடைய கால் தூசிக்கு கூட நீ எல்லாம் வரமாட்ட. என் தம்பி ஐபிஎஸ் உடைய, சரியா? வேணா என் தம்பியோடைய வாட்ஸ் பில்ல கேளு நீ. அடுத்தது நீதான் போவ நீ. ஜாக்கிரதையா இருந்துக்கோ நீ. சரியா? மரியாதையா இருந்துக்கோ. அரசியல்ல நாகரிகம் கருதி கருத்தை கருத்தா எதிர்கொள்ளு. தனிப்பட்ட மனிதனுடைய ஒழுக்கத்தை அங்க சுத்தி இங்க சுத்தி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என் தம்பி அண்ணாமலையினுடைய ஒழுக்கத்துல கை வச்ச அப்படின்னா மரியாதை கெட்டுரு. ஓ ஒழுக்கத்தை சந்தி சிரிக்க வச்சிருவோம். என்ன நாங்கெல்லாம் வந்து ஏதோ சொம்பேகன் இருக்கிறியா நீயே? காவிக சொம்பேகன்னு நினைச்சீங்கன்னா சொம்பு அடிச்சு விட்டுருவோம் உங்களுக்கு நானு. சரியா? இந்த மத்த லேடிஸுங்க வேணாம்.
அண்ணாமலைய பேசுனா அப்படியே போயிருவாங்க. நான்லாம் என் தம்பி மேல உண்மையான பாசம் வச்சிருக்கிறேன். என் தம்பியினுடைய ஒழுக்கத்துக்கும் என் தம்பியினுடைய குடும்பத்தை பத்தி யாராச்சும் பேசுனாங்கன்னா அது யாரா இருந்தாலும் பயப்பட மாட்டேன். எந்த லொக்கேஷன் இருந்தாலும் நேரடியா வருவேன். மரியாதையா இருந்துக்கோ. சும்மா வந்து என்ன வேணாலும் டைட்டில் போடு, ஆனா அண்ணாமலையும் ஆபாச வீடியோவும்னு போட்டு ஏதாச்சும் தேவையில்லாம என் தம்பி அண்ணாமலையினுடைய தனிப்பட்ட ஒழுக்கத்துக்கு களங்கம் விளைவிக்க கூடிய வகையில இன்னி பேசுனீன்னா பஜாரி, ஆமணி பஸ்ஸு, ஈர வெங்காயம், சுந்தரவல்லி, என்ன சுந்தரவல்லி வாயை அடக்கி வாசிக்கும். உனக்கு நான் வடக்கம் தேவை. நீ பெரிய ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர்ன்ட்டெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காத. உண்டியல் குளிக்க ஒன்றும் செய்யறதுக்கு வக்குல. வாய் மட்டும் சென்னையில ஆரம்பிச்சு காஷ்மீர்ல போய் நிக்குது வாய். அண்டா வாய்க்காரி வந்துடுற பெரிய நம்ம தமிழ்நாட்டு மக்களின் நலனை அப்படியே தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லா ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா களத்துல இறங்குற மாதிரி. இங்க பாரு, இவ்வளோ நேரம் நான் பேசுனது உன்னைய பெரிய ஆள் ஆக்கணும்னு கிடையவே கிடையாது. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. நீ அஞ்சு வயசுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு செல்லா காசு. ஆனால் என் தம்பியினுடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தை விமர்சனம் செய் செஞ்சதுக்காக இந்த பதிவை போட்டுட்டு இருக்கிற. மேற்கொண்டு ஒரிஜினல் கோயமுத்தூர்காரியா, ஒரிஜினல் பச்சை தமிழச்சியா, அண்ணாமலையின் அக்காவா இன்னி எங்காச்சு என் தம்பி அண்ணாமலையினுடைய ஒழுக்கத்தை பத்தி பேசுன மரியாதை கெட்டுரு. நேரடியா வருவேன். இன்னி எல்லாம் உனக்கு வீடியோ போட மாட்டேன் நானு. நேரடியா வருவேன். ஊட்ட பூட்டிட்டு அண்ணா நகர்ல ஊட்ட பூட்டிட்டு உள்ள உட்காந்துக்கோ, வெளியில வந்துடாத. உனக்கு உனக்கெல்லாம் எதுக்குடி இந்த வாய்ஸ் அவுடாலு? ஏய், ஒண்ணு நம்ம பேசுறோம்னா தில்லு இருந்துச்சுன்னா திறன் இருந்துச்சுன்னா நேருக்கு நேரா பேசி பே பேசணும். அதை விட்டு போட்டு சும்மா வந்து இந்த வலைதளங்கள்ல உட்காந்துட்டு ஜூ கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க எல்லாரும், சரியா? நீ பச்சை தமிழச்சியே கிடையாது. பச்சை தமிழச்சிங்கிறவ நம்மளை பத்தி ஒருத்தர் பேசுறாங்கன்னா நேர் நேர்கொள்றவ தான் எதிர்கொள்றவ தான் வந்து உண்மையான பச்சை தமிழச்சி, சரியா? நான்லாம் எவனுக்கும் பயப்பட மாட்டேன், எவளுக்கும் பயப்பட மாட்டேன். தப்புன்னு தெரிஞ்சுன்னா தப்பு, அதே மாதிரி எங்கள் சைடு தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுன்னா தப்பு இல்லாமல் அப்படியே நிமிர்ந்த நடையா அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு நேர்கொண்ட பார்வையா எதா இருந்தாலும் எதிர்கொள்ளுவோம். மரியாதை இருந்துக்கோ. என் தம்பி அண்ணாமலை பத்தி பேசுன மரியாதை கெட்டு போயிடும்.